விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதிலும் ஆட்சியில் இருப்பார் என்றும் அதற்கு பிறகும் அவர் வழிநடத்துவார் எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah தெரிவித்துள்ளார். ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah பேட்டியளித்தார். அதில் Amit Shah பேசுகையில், பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் இருக்கிறது, அந்நாட்டிற்கு மரியாதை அளிக்க வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை கேட்கக்கூடாது என ஃபருக் அப்துல்லாவும் காங்கிரஸ் தலைவர்களும் கூறுகின்றனர். நூற்று முப்பது கோடி மக்களுடன் அணு ஆயுதம் வைத்திருக்கும் இந்தியா பயந்து கொண்டு தனது நாட்டின் ஒரு பகுதியை விட்டுக் கொடுக்க முடியுமா? தங்களது கூட்டணி தலைவர்கள் என்ன சொல்கின்றனர் என்பதை நாட்டு மக்களிடம் ராகுல் விளக்க வேண்டும். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை விட்டுக் கொடுக்க முடியாது. ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வைபவத்தை இண்டி கூட்டணியினர் புறக்கணித்தனர். அவர்கள் தங்களின் சிறுபான்மையினர் வாக்கு வங்கிக்கு பயந்து இப்படி செய்தனர் என்பதே எனது குற்றச்சாட்டு. ரம்ஜான் அன்று எதிர்க்கட்சியினர் இஸ்லாமியராக இல்லாவிட்டாலும் இஸ்லாமிய சகோதரர்களுடன் இணைந்து கொண்டாடி நேரம் செலவிடுவதில் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமிய வாக்கு வங்கி அதிருப்தி அடையும் என நினைத்து ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வைபவத்தில் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இது எந்த மாதிரியான அரசியல்? மமதா பானர்ஜி புது வகையான நடவடிக்கையை தொடங்கியுள்ளார். முதலில் அட்டூழியத்தை செய்த பின்னர் அது குறித்து பேசுபவர்கள் மீது அராஜகத்தை கட்டவிழ்த்து விடுகிறார். சந்தேஷ்காலி சம்பவம் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. பெண் முதல்வரின் ஆட்சியின் கீழ் மதத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு எதிராக அட்டூழியம் நடந்தது. உயர்நீதிமன்றம் தலையிட்ட பிறகும் மேற்கு வங்க போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் பிறகுதான் வழக்கு சிபிஐக்கு சென்றது. இதற்கு மமதா வெட்கப்பட வேண்டும். இதுவரை முன்னூறு பேருக்கு குடியுரிமை திருத்தச் சட்டத்தின் கீழ் குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் இருபத்தி நான்கு முதல் முப்பது தொகுதிகளில் பாஜக வெற்றி பெறும். டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டது வழக்கமான தீர்ப்பல்ல, சிறப்பு சலுகை வழங்கப்பட்டு உள்ளதாக சிலர் கருதுகின்றனர். இப்போது மற்றொரு பிரச்சனையில் கெஜ்ரிவால் சிக்கியுள்ளார். முதலில் அவர் அதிலிருந்து விடுபடட்டும். கெஜ்ரிவாலுக்கு ஒரு கெட்ட செய்தி. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதுக்கு பிறகும் மோடியே நம்மை வழிநடத்துவார் என்று Amit Shah பேசினார்.